Hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management.
செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒரு சில கட்சிகளை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் இந்த விவகாரத்தில் அமைதி காக்கின்றனர். அதன் பின்னணி என்ன என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. தேர்தலில் போட்டியிடாதது, செலவு கணக்கை சமர்ப்பிக்காதது உள்ளிட்ட காரணங்களுக்காக நாடு முழுவதும் 400க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளின் பதிவை தேர்தல் ஆணையமானது ரத்து செய்திருக்கிறது. அதில் 42 தமிழகத்தை சேர்ந்த அரசியல் கட்சிகளும் பதிவும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கட்சி பதிவை ரத்து செய்த தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைக்கு பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. மனிதநேய மக்கள் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட 42 கட்சிகளின் பதிவை ரத்து செய்து தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தேர்தலில் போட்டியிடாதது, வரவு கணக்கு செலவை தாக்கல் செய்யாதது உள்ளிட்ட விதிமுறைகளை மீறியதற்காக நாடு முழுவதும் 400க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளின் பதிவை தேர்தல் ஆணையமானது ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. அதில் தமிழகத்தில் 42 அரசியல் கட்சிகளின் பதிவும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டு வருகின்றனர். அவர்களுடைய எதிர்ப்பையும் பதிவு செய்து வருகின்றனர். இது தொடர்பான கருத்தை பகிர்வதற்காக மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தேர்தலில் போட்டியிடாதது உள்ளிட்ட பல காரணங்களுக்காக கட்சிகளின் பதிவானது ரத்து செய்யப்பட்டுகிறது. முதல் கட்ட பார்வை என்ன சார்?
சமீப வருடங்களாகவே நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய முடிவுகளும் அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகளும் வினோதமாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் அதிகார மமதையில் ஆட்டம் போடுவதாகவே நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம். தற்போது கடந்த 6 ஆண்டுகளிலே தேர்தலில் போட்டியிடாத கட்சிகளை எல்லாம் அனுமதியை ரத்து செய்கிறோம், பதிவை ரத்து செய்கிறோம் என்று தெரிவித்திருப்பது ஒரு சர்வாதிகார போக்காகும். அரசியல் சாசன சட்டத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய விதிகளுக்கு முரணானதாகும். ஏனென்றால் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தேர்தலில் போட்டியிடாத காரணத்தினாலேயே அதனுடைய பதிவை ரத்து செய்ய முடியும் என்று சட்டத்திலே எந்த விதிகளும் கூறப்படவில்லை. சட்டம் கூறாத ஒன்றை சர்வாதிகார முறையில் தேர்தல் ஆணையம் கூறுவதை எப்படி ஏற்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
அடுத்து தேர்தல் ஆணையத்துடைய இந்த எதர்ச்சிகார நடவடிக்கைகளுக்கு எதிராக நாங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 30 நாட்களுக்குள் இது குறித்து மேல்முறையீடு செய்யலாம் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிறது. இந்த அவகாசத்தில் எங்களுடைய சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுப்போம். அடுத்ததாக தேர்தல் ஆணையம் கூறக்கூடிய பல்வேறு விஷயங்களில சீர்திருத்தங்கள் தேவை என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு சின்னங்களை வழங்குவது போலவே பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கும் மாநில அளவிலான நிர்வாக ரீதியாக ஒரு சின்னத்தை முன்கூட்டியே வழங்குவதை தேர்தல் ஆணையம் பரிசீலிக்க வேண்டும். அல்லது தேர்தலிலே எந்த சின்னத்திலே யார் போட்டியிட்டாலும் தேர்தல் ஆணையத்தில் அதை முறையாக தெரிவித்து விட்டால் அவர் மற்றொரு சின்னத்திலே போட்டியிட்டாலும் எந்த கட்சியை சேர்ந்தவராக அவர் இருக்கிறாரோ அந்த கட்சியை சேர்ந்தவராகவே அவர் கருதப்படுவார் என்ற ஒரு புதிய முடிவையும் தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்களை போன்ற வளரும் கட்சிகள், சிறிய கட்சிகள், வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் கூட்டணியில நாங்கள் தொகுதி பேரம் பேசுகின்ற பொழுது அவர்கள் தொகுதியை தள்ளிவிடுகிறார்கள். உங்களுடைய சின்னம் என்ன என கேட்கின்ற போது யாரும் பதிலளிக்க முடியவில்லை. அப்போது கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய தொகுதியில ஒதுக்கக்கூடிய கட்சி என்ன சொல்கிறது என்று சொன்னால், உங்களுக்கு நாங்கள் தொகுதியை தந்து விடுகிறோம், ஆனால் சின்னத்தை நீங்கள் கடைசி 10 அல்லது 12 நாட்களுக்கு முன்பாகத்தான் தேர்தல் ஆணையத்துடைய நேர்காணலுக்கு பிறகு பெற முடியும். அதற்குள் எதிரணியினர் தங்களுடைய சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்து பரப்புரையில முன்னேறுகிறார்கள். இது தேர்தல் முடிவை மாற்றும். எனவே நீங்கள் எங்களுடைய சின்னத்திலே போட்டியிடுங்கள் என்று சொல்கிறார்கள். எங்களை போன்றவர்களால் இதை மறுக்கவும் முடியாத நிலை ஏற்படுகிறது. எனவே தேர்தல் ஆணையம் இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு உரிய சீர்திருத்தங்களை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
செயல்பாடுகள் கேள்விக்குறியாக்கப்பட்டே வருது. நீங்க குறிப்பிட்டது போல கூட்டணி கட்சிகளோடு நாங்கள் பலவீனம் அடையட்டும், அதாவது எதிர்கட்சிகளின் கூட்டணிகள் வந்து பலவீனம் அடையணுன்றதுக்காக இப்ப ஆடுற கட்சி இது மாதிரியான முயற்சிகளை எடுக்கிறாங்கன்னு ஒரு சிலர் தெரிவிக்கும் போது நீங்களும் அதை குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்களா?
தேர்தல் ஆணையம் இப்போது யாருடைய கட்டுப்பாட்டுக்குள் இயங்குகிறது என்பது விவரம் புரிந்த அத்தனை பேருக்குமே தெரியுமே. இப்போது இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம், இடி, நீதித்துறை நிர்வாகம் இவையெல்லாம் சுதந்திரமாக செயல்படுகிறது என்று சொன்னால் எல்லோருமே சிரிப்பார்கள். சமீப காலமாக தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டை செய்தவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலைகளை செய்வதை நாம் பார்க்கின்றோம். இது குறித்து கர்நாடக மாநில அரசு 18 கடிதங்களை தேர்தல் ஆணையத்துக்கு எழுப்பி இதுவரை தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவில்லை. தேர்தல் ஆணையம் நீதி நியாயத்தை மறந்து யாருக்கோ கொத்தடிமை வேலை செய்வதாக குற்றம் சாட்டக்கூடிய அளவிற்கு சென்று கொண்டிருப்பதுதான் நமக்கு வருத்தம் அளிக்கிறது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.